நம் வீட்டில் இருக்கும் சில பொருட்களை பிறருக்கு தானம் செய்யக்கூடாது. மீறி செய்தால் நம் வீட்டில் இருக்கும் பெண்கள் மூலமாகவே நம் வீட்டில் இருக்கும் லக்ஷ்மி நம்மை விட்டு நிரந்தரமாக சென்று விடுவாள். அவை என்ன பொருட்கள், ஏன் தரக்கூடாது என்று பார்ப்போம். வீடியோவை முழுமையாக கேளுங்க, அப்போதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும், அதை தடுக்க முடியும். இதை முழுமையாக கேட்குறவங்களுக்கு லக்ஷ்மியின் முழு அருள் கிடைக்க யாராலும் தடுக்க முடியாது. ஒரு அழகான கதையோட இந்த வீடியோவை நம்ம ஆரம்பிக்கலாம். இந்த கதையை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க கதைக்குள் போகலாம். இந்த கதை நடந்த இடம் ஒரு அழகான ஊர், அதாவது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தாங்க. அங்கே எல்லா மூலையிலும் மகிழ்ச்சி, ஆரோக்கியம், திருவிழா என்று எப்போதும் ஊர் சொர்க்க பூமியாக இருந்துச்சு. அங்க ஒரு பொண்ணு, அவள் பெயர் ஸ்லோச்சனா. ஸ்லோச்சனா கணவர், மாமியார், மாமனார் என்று ஒரு அழகான குடும்பத்துல இருந்தாங்க. அவரது கணவர் உண்மையாலும் உழைப்பாலும் செல்வந்தர் இருந்தாரு. அவர் ஒரு மளிகை கடை நடத்தி வந்துட்டு இருந்தாரு. மற்றவர்கள் அனைவரும் எல்லாரும் அவரிடம் வந்துதான் பொருட்களை வாங்கி சென்றனர். ஏனென்றால் அவர் உண்மையும் நேர்மையும் வாய்ந்தவராக இருந்தார். ஸ்லோச்சனாவும் குறைந்தவள் அல்ல. தன் கணவர், குடும்பம் என்று அனைத்தையும் சிறப்பாக கொண்டு சென்றிருந்தாள். மேலும் இறை நம்பிக்கையும் பிறருக்கு தானம் கொடுப்பதில் குறைந்தவளாகவும் இல்லை. என்ன ஸ்லோச்சனாவுக்கு ஒரு பழக்கம், யாரும் அவளிடத்தில் வந்து உதவி என்று கேட்பவருக்கு இல்லை என்று சொல்வதில்லை. மறுபேச்சு மறுக்காமல் தான தர்மம் செய்பவள். ஸ்லோச்சனாவுடைய மனது எப்பவும் சுத்தமாகவும் இறை வழிபாடு உடையவளாகவும் இருப்பாள். காலை சூரியன் வருவதற்கு முன்பே எழுந்து வீட்டை செய்து அழகாக கோலம் போட்டு வீட்டையே அழகாக மாற்றி விடுவாள். பிறகு வீட்டிற்கு சென்று உள்ளே சுத்தம் செய்து குளித்து பூஜை செய்வாள். ஸ்லோச்சனாவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, பூஜை செய்தால்தான் அன்றைய நாள் அவளுக்கு நாளாகவே தொடங்கும் என்று. பிறகு அவள் துளசி மாதாவுக்கு பூஜை செய்வாள். வீடு முழுவதும் நறுமணமாக வைத்துக் கொள்வாள். கற்பூரம், தீப தூபம் என்று வீட்டையே கோவிலாக்கி மாற்றி விடுவாள். ஸ்லோச்சனாவுடைய இந்த பழக்க வழக்கம் மற்ற பெண்களிடமிருந்து தனியாக தெரிபவள். இவளை பார்த்து மாமியார், மாமனார், கணவர் அனைவருக்கும் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மேலும் அவள் அனைவரிடமும் மரியாதையாகவும் பாசமாகவும் இருப்பாள். இவளை பார்த்து அங்கே வசிப்பவர்கள் அந்த மகாலட்சுமியே பார்ப்பது போல உள்ளது என்று சொல்லி வணங்கி கூட செல்பவர்கள் உண்டு. தான தர்மம் செய்வதில் என்றும் குறையில்லாமல் பார்த்து கொள்பவள். வீட்டுக்கு வந்தவங்க யாரும் வெறும் கையோடு போக மாட்டாங்க. ஸ்லோச்சனாவுக்கு அதில் தான் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த விஷயம் மற்ற ஊர்களிலும் பரவத் தொடங்கியது. ஸ்லோச்சனாவுக்கு பக்கத்தில் இருக்கும் பெண்களுடன் பிறந்த சகோதரியைப் போலவே பார்த்து அன்பாக பழகி வருபவள்.
அவர்கள் எது வேண்டுமானாலும் கேட்டால் உடனே கொடுத்து விடுவது இவளது வழக்கம். அது உணவோ தானியமோ ஆடையோ என்று பார்க்காமல் கொடுத்து விடுவாள். அதனாலேயே என்னமோ அருகில் இருப்பவர் இவளிடம் வந்து நெருக்கமாக பழகுவார்கள். மேலும் அவளை பார்ப்பவர்களை அவளை அன்னை மகாலட்சுமியே என்று அன்னபூரணி என்று புகழாரம் பூட்டி செல்வார்கள். சிறிதும் அதனை இவள் பெருமையாக நினைத்து கொள்ள மாட்டாள் சுலோச்சனா. மேலும் அவள் பெரியவர்களிடம் மரியாதையாகவும் கொஞ்சம் கூட நான் பணக்காரி என்ற திமிரும் இல்லாதவளாக நடந்து கொண்டிருப்பவள். ஒரு நாள் அவளது கணவர் வியாபாரம் செய்து முடிந்து களைப்புடன் வந்தார். அவரை பார்த்து சுலோச்சனா எப்போதும் போல் சிரித்த முகத்துடன் வரவேற்றாள். ஏன் எப்போதும் இல்லாமல் இன்று மிகவும் களைப்புடன் இருக்கிறீர்கள்? என்னவாயிற்று? வியாபாரத்தில் ஏதாவது பிரச்சனையா என்று சுலோச்சனா அன்புடன் கேட்டாள். அதற்கு கணவர் சிரிப்புடன், ஆம் சுலோச்சனா, இன்று எப்போதும் போல் வியாபாரம் நடக்கவில்லை. மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கின்றது. ஆனாலும் உன்னையும் உன் சிரித்த முகத்தையும் பார்க்கையில் அது எல்லாம் மறந்துவிடச் செய்கிறது. எதுவும் கவலைப்படாதீர்கள், எல்லாம் சரியாகிடும். கடவுள் மேல் நம்பிக்கை வையுங்கள். நடங்கள், உங்களுக்கு உணவு பரிமாறுகிறேன் என்று சிரித்த முகத்துடன் சுலோச்சனா அவரை அழைத்துச் சென்றாள். அவனும் கஷ்டத்தை எல்லாம் உள்ளே மறைத்து வைத்து வெளியே சிரிப்புடன், சுலோச்சனா, நீ இல்லாமல் நான் இல்லை. உன்னுடைய இந்த பேச்சுதான் எனது நம்பிக்கையும் விழச் செய்யாமல் தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறது. அவள் கணவரை பார்த்து சிரிப்புடன் சொன்னாள், என் அன்பானவரே, நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். எப்போதும் நான் உங்களுக்கு பணிவிடை செய்வதற்காகவே உள்ளேன். நீங்கள் தான் எனக்கு எல்லாம் என்று சிரித்த முகத்துடன் அவனை பார்த்து சொன்னாள். அடுத்த நாள் சுலோச்சனா சமையல் அறையில் காய்கறி நறுக்கிக் கொண்டிருந்தாள். அப்போது பக்கத்து வீட்டு பெண் வந்தாள். அவளது முகம் வாடி இருந்தது. இதை பார்த்த சுலோச்சனா, என்னவாயிற்று என்று வருத்தத்துடன் அவளும் கேட்டாள். ஏதாவது பிரச்சனையா என்ன? என்ன என்றாலும் என்னிடம் சொல் என்றாள். உடனே அந்த பெண் கூறினாள், இன்னைக்கு திடீரென்று என் வீட்டில் விருந்தினர்கள் வந்துவிட்டார்கள். சமைக்கும் பொழுது உப்பு என்னிடம் தீர்ந்து விட்டது. சிறிது நீ உப்பு கொடுத்தால் நான் சென்று சமைத்து மீண்டும் மறுமுறை வாங்கும் பொழுது உனக்கு நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன். இந்த முறை எனக்கு சிறிது உதவி செய் என்று தயக்கத்துடன் கேட்டாள். உடனே சுலோச்சனா, இதற்கு எதுக்கு நீ வருத்தத்துடன் கேட்கிறாய்? இது உன் வீடு அல்லவா? நீ எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து என்னிடம் நீ கேட்டு எதை வேண்டுமானாலும் வாங்கிச் செல்லலாம். இதற்கு எதுக்கு நீ வருத்தப்படுகிறாய் என்று கூறிக்கொண்டே உள்ளே சென்று அவள் கையினால் உப்பை அள்ளி கொண்டு வந்து அவள் கொண்டு வந்த பாத்திரத்தில் கொட்டினாள். அவளும் நன்றி என்று கூறிக்கொண்டு, நீ எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும். நீ இல்லை என்று யாருக்கும் சொல்வதில்லை. உடனே சுலோச்சனா தடுத்து, இப்பொழுது எதுக்கு இதெல்லாம் நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய்? வந்த விருந்தினருக்கு அருமையாக சமைத்து போட்டு அவர்களை வயிறார சாப்பிட வைத்து அவர்களை அனுப்பி வைத்து வா, அப்புறம் பேசிக்கொள்ளலாம் என்று அவளை அனுப்பிவிட்டு மீண்டும் கிச்சனுக்கு சென்று அவள் சமையலை தொடங்கினாள். சிறிது நேரம் கழித்து வேறொரு தோழி வருத்தத்துடன் அவள் முன்னே வந்து நின்றாள். அவளை பார்த்தவுடன், உனக்கு என்ன ஆயிற்று, ஏன் இப்படி முகம் வாடி இருக்கிறது என்று அவள் கேட்டாள். அதற்கு அந்த தோழி அழுத முகத்துடன், என்னுடைய வீடு மிகவும் குப்பையாகவும் அழுக்காகவும் உள்ளது. என்னிடம் துடைப்பம் இருந்தது, அது மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. சரி, கடைக்கு சென்று வாங்கி வருவோமே என்று சென்றால் கடைகளிலும் கிடைக்கவில்லை. நான் என்ன செய்வது என்று தெரியாமல் இப்பொழுது இங்கே வந்து நிற்கிறேன். எனக்கு ஏதாவது உன்னால் உதவி செய்ய முடியுமா என்று வருத்தத்துடன் அவளை பார்த்து கேட்டாள். உடனே சுலோச்சனா, இதற்கெல்லாம் எதுக்கு நீங்கள் வருத்தப்படுகிறீர்கள்? இதோ என் வீட்டில் புதிதாக விளக்குமாறு உள்ளது, அதை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் சுத்தம் செய்து வீட்டை அழகுபடுத்துங்கள் என்று கூறிக்கொண்டே வீட்டிலிருந்த தனது விளக்குமாறை கொண்டு வந்து அவள் கையிலே கொடுத்து அவளை சமாதானம் செய்து அவளை அனுப்பி வைத்தாள். பிறகு மீண்டும் அவள் வேலையை தொடங்க ஆரம்பித்தாள். அன்று மாலை நேரம் ஆகிவிட்டது. அப்போது அவளது வீட்டின் கதவை யாரோ தட்டுவது போல் சத்தம் கேட்டது. சென்று பார்த்தாள். இன்னொரு பெண் அங்கே நின்று கொண்டிருந்தாள். உடனே சுலோச்சனா அவளும் மிகவும் சோகத்துடன் வாசலில் நின்று கொண்டிருப்பதை பார்த்தாள். அவளையும் உள்ளே அழைத்து, ஏன் இப்படி சோகமாக இருக்கிறீர்கள், என்ன ஆயிற்று என்று வருத்தத்துடன் கேட்டாள் சுலோச்சனா. அதற்கு அந்த பெண், இன்று என் பெண்ணை பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டார் வரப்போகிறார்கள். சந்தோஷமான விஷயம்தானே, அதற்காக ஏன் இப்படி வருத்தத்துடன் கூறுகிறீர்கள் என்று சுலோச்சனா கேட்டாள். உடனே அந்த பெண் கண்களில் கண்ணீர் மல்க, என் பிள்ளை மாப்பிள்ளை வீட்டாரிடம் முன்பு வந்து நிற்பதற்காக மிகவும் வருத்தப்படுகிறாள். ஏன் என்று கேட்டாள் சுலோச்சனா. அவளிடம் புதிய ஆடை, புதிய நகைகள் எதுவும் இல்லை. எல்லாம் மருத்துவ செலவிற்காகவே செலவாகிவிட்டதல்லவா? இப்பொழுது அவள் அணிந்து கொள்வதற்கு எதுவும் அவளிடம் இல்லை என்று மிகவும் வருத்தப்படுகிறாள். அதுதான் என்ன செய்வது என்று தெரியாமல் நான் உன்னிடம் வந்து நிற்கின்றேன் சுலோச்சனா என்று கண்ணீர் மல்க அவள் கைகளை பிடித்து கொண்டு கூறினாள். இதற்காகவா இப்படி வருத்தப்படுகிறீர்கள்? அவளும் என் தங்கையைப் போலதானே, அவள் உங்களுக்கு மட்டும் பெண் அல்ல, இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று பாசமாக கூறி, நான் உங்களுக்கு எனது ஆடையிலேயே மிக அழகான ஆடையை ஒன்று தருகிறேன், போட்டுக்கொள்ள சிறிது நகைகளையும் தருகிறேன் என்று கூறிக்கொண்டு அவளது அறைக்கு சென்று ஒரு அழகான ஆடையும் போட்டுக்கொள்ள சில நகைகளையும் கொண்டு வந்து அந்த பெண்ணின் கையில் கொடுத்தாள். அதை வாங்கிய அந்த பெண், இந்த உதவியை நான் எப்பொழுதும் மறக்க மாட்டேன். அவர்கள் சென்றவுடனேயே நான் இந்த நகையும் ஆடையும் உன்னிடம் கொண்டு வந்து கொடுத்து விடுகிறேன். நீ செய்த உதவிக்கு கடவுள் உன்னை நன்றாக பார்த்து கொள்வார். உன்னையும் உன் குடும்பத்திற்கும் எந்த தீங்கில்லாமல் பார்த்து கொள்வார் என்று ஆசீர்வதித்து கொண்டு அவள் சென்று விட்டாள். இரவு நேரம் ஆகிவிட்டது. அவள் காலையில் கடவுளுக்காக போடுவதற்காக மாலைகளை தயார் செய்து கொண்டிருந்தாள். அந்த மாலைகளை தயார் செய்து கொண்டிருக்கும் வேளையில் ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. என்ன ஆயிற்று, இந்த நேரத்தில் வந்திருக்கிறீர்கள் என்று அவள் கேட்டாள். உடனே அந்த பெண், நான் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் உள்ளேன், நீதான் எனக்கு சிறிது உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டாள். உடனே சுலோச்சனா, என்ன என்று கூறுங்கள், என்னால் முடிந்தவரை நான் செய்கிறேன் என்று கூறி அவளை சமாதானப்படுத்தினாள். அந்த பெண், என் குழந்தை காலையிலிருந்து எதுவும் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருக்கிறாள். நீ இப்பொழுது சிறிது பாலை கொடுத்தாய் என்றால் அதை குடிக்க வைத்து நான் அவளை தூங்க வைத்து விடுவேன். இந்த உதவி மட்டும் எனக்கு செய்வாயா என்று ஏக்கத்துடன் சுலோச்சனாவை பார்த்து அவள் கேட்டாள்.
ஸ்லோச்சனாவுக்கு மனம் மிகவும் உருகியது. ஐயோ, குழந்தை காலையிலிருந்து சாப்பிடவில்லையா? முதலிலேயே இங்கே வந்து ஏதாவது வாங்கி கொடுத்திருக்கலாம் அல்லவா? ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கோபத்துடன் அவளை கேட்டு, இருங்கள், நான் இப்பொழுதே வந்து பாலை கொடுக்கிறேன் என்று கூறிக்கொண்டு உள்ளே சென்று ஒரு டம்ளர் நிறைய பாலை கொண்டு வந்து அவள் கைகளில் கொடுத்தாள். கொடுத்தவுடன் அவள் நன்றி கூறிக்கொண்டு பாலை எடுத்து சென்று விட்டாள். மீண்டும் அவள் அமர்ந்து பூக்களை மாலையாக கட்ட ஆரம்பித்தாள். அவரது கணவரும் வந்துவிட்டார். கணவரை பார்த்ததும் வணக்கம் சொல்லி அவருக்கு பணிவிடைகளை செய்து கொண்டு இரவு நன்றாக தூங்கினார்கள் இருவரும். ஆனால் அடுத்த நாள் காலை அவர்களுக்கு மிக மோசமான காலையாக அமர்ந்தது. ஒருவர் ஓடி வந்து அவரிடம், உங்கள் கடையில் திருட்டு நடந்துவிட்டது, கடையில் ஒரு பொருளும் இல்லை. ஸ்லோச்சனாவின் கணவர் உடனே அதிர்ச்சி அடைந்து ஓடி சென்று தனது கடையை பார்த்தான். முழுவதும் களவாடப்பட்டிருந்தது. அதனை கண்டு அவன் மிகவும் வருத்தப்பட்டான். வீட்டிற்கு வந்து இதனை மனைவியிடம் கூறினாள். இதை கேட்டது மிகவும் வருத்தமடைந்தாள். உடனே அவள் சொன்னாள், நீங்கள் வருத்தப்படாதீங்கள், இன்னும் நமது வீட்டில் மளிகை பொருட்கள் நிறையாக இருக்கிறது. அதனை வைத்து நாம் மறுபடியும் வியாபாரத்தை தொடங்கி விடலாம் என்றாள். வீட்டிலும் எல்லா இடமும் காலியாக உள்ளது. இதை பார்த்து அவள் மிகவும் வருத்தத்துடன் என்ன செய்வது என்று தெரியாமல் திணறி நிற்கிறாள் ஸ்லோச்சனா. இதை பார்த்த கணவருக்கு மிகவும் கோபம் வந்தது. என்ன இது? உண்மையை கூறு. வீட்டில் இருக்கும் பணம் நகை எல்லாம் எங்கே சென்றது ஸ்லோச்சனா? எனக்கு எதுவும் தெரியாது. நானும் வீட்டில்தான் இருக்கிறேன். ஆனால் எப்படி இப்படி திருட்டு போயிற்று என்று தெரியவில்லை என்றாள். இதுக்கெல்லாம் நீதான் காரணம். நீ மட்டுமே தான் காரணம். எல்லாத்தையும் அழைத்து கொண்டு வந்து தானம் தர்மம் செய்து அவர்களுக்கு அன்னதானம் என்ற பெயரில் வீட்டில் அழைத்து சாப்பாடு போட்டு அவர்களுக்கு நீ நன்றாக இடத்தை காண்பித்து உள்ளாய். அதனால்தான் இப்படி ஒரு மோசமான நிலை ஏற்பட்டு உள்ளது. அவளது கணவர் அவளை மிகவும் வார்த்தையால் கஷ்டப்படுத்தினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த மாமியார் அவளை சும்மா விடவில்லை. எப்போது பார்த்தாலும் அக்கம் பக்கத்தாரை அழைத்து பண உதவி பொருளுதவி என்று வீட்டிலுள்ள அனைத்து பொருட்களையும் கொடுத்து விடுகிறாள். அதில் யாரோதான் இப்படி செய்து உள்ளார்கள் என்று தன் பங்குக்கும் திட்டினாள் மாமியார். வீட்டிலுள்ள அனைவரும் அவளை திட்டி தீர்த்தனர். உடனே ஸ்லோச்சனா தன் தோழிக்கு தன் நகையை கொடுத்திருக்கிறேன், அதை எப்படியாவது வாங்கி கொண்டு வந்து விடுகிறேன், அதை வைத்து நாம் மீண்டும் வியாபாரத்தை தொடங்கலாம் என்று கூறிக்கொண்டே தோழியின் வீட்டுக்கு வேகமாக ஓடினாள். ஆனால் வீடு அங்கு பூட்டப்பட்டிருந்தது. அருகில் உள்ளவரிடம் கேட்டால் அதற்கு அவர்கள் கூறியது, அவர்கள் நேற்று இரவே அவர்கள் வெளியூருக்கு புறப்பட்டு விட்டார்கள், இன்று அவர்கள் இங்கே இல்லை என்று கூறினார்கள். இதை கேட்டதும் ஸ்லோச்சனாவுக்கு தலையை சுற்றுவது போல் ஆகிவிட்டது. வீட்டிற்கு சென்று கணவரிடம் நடந்ததை கூறினாள். கணவருக்கு இன்னும் மிகவும் கோபம் வந்தது. நீ இப்படி இருப்பதால் தான் நான் இப்படி இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளேன். இந்த நிலைமைக்கு நீதான் காரணம். நீ இந்த வீட்டை விட்டு வெளியே சென்று விடு, இல்லை என்றால் இன்னும் மிச்சம் கொஞ்ச நஞ்சம் இருப்பதும் எங்களை விட்டு சென்றுவிடும் என்று கூறிக்கொண்டே அவளை, இப்போதே நீ இங்கிருந்து வெளியே சென்று விடு, இல்லை என்றால் ஏதாவது ஒரு ஆற்றிலோ நதியிலோ சென்று குதித்து உயிரை விட்டுவிடு என்று கோபமாக கூறிக்கொண்டு அவளை வெளியே தள்ளிவிட்டு கதவை சாத்தினாள். அவளும் வீட்டிலே இருந்து வெளியே வந்தாள். எங்கு செல்வது, என்ன செய்வது என்று புரியாமல் புலம்பிக் கொண்டே அவள் வணங்கும் மகாலட்சுமியின் கோவிலுக்கு சென்று மகாலட்சுமியின் முன் கண்களை மூடிக்கொண்டு வேண்டினாள். நான் என்ன துரோகம் செய்தேன் உனக்கு? அனுதினமும் உன்னைத்தானே நினைத்து கொண்டு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உன் பெயரை சொல்லித்தானே தானம் தர்மம் செய்து கொண்டிருக்கிறேன். இறுதியில் என்னாலே என் கணவருக்கு இப்படி ஒரு நிலைமையை வரவழைத்து விட்டாயே. நான் இன்னும் இப்படி நான் உயிரோடு இருப்பேன் என்று யோசித்து கொண்டே இருந்தவள், ஒருவேளை என்னால் தான் என் கணவருக்கு இந்த நிலை ஆகியிருக்குமோ? என் கணவர் எப்படி இருந்தார், இப்பொழுது இப்படி ஆகிவிட்டாரே. இந்த நிலைமைக்கு நானே கொண்டு வந்து விட்டேன். நான் அவர் சொல்வதைப் போல் உயிரோடு இருக்கக்கூடாது. இப்பொழுதே நான் என் உயிரை மாய்த்து கொள்ள நான் போகிறேன் என்று ஒரு நதியை நோக்கி நடந்தாள். அந்த நதியை பார்த்து வணங்கினாள். என்னை மன்னித்துக்கொள், நான் இப்பொழுது உன்னில் குதித்து நான் உயிரை மாய்த்து கொள்ளப் போகிறேன் என்று கண்களை மூடிக்கொண்டே அவள் குதிக்க தயாரானாள். அப்பொழுது ஒரு குரல் கேட்டது. உடனே அங்கிருந்த நதியில் மகாலட்சுமியே வந்து, வேண்டாம் சுலோச்சனா, வேண்டாம். நீ என்ன செய்ய போகிறாய் சுலோச்சனா? ஒன்றும் புரியவில்லை. மகாலட்சுமியை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்த அவள் மகாலட்சுமியுடன் மன்னிப்பு கேட்டாள். சுலோச்சனாவிடம் மகாலட்சுமி கூறினார், மனிதர் அவர்களே உயிரை எடுத்துக்கொள்வது மிகவும் பாவச் செயல். ஈஸ்வரன் இதற்காகவா உனக்கு உயிரை கொடுத்தார்? இது நீ செய்யும் இன்னும் பெரிய பாவச் செயல் என்று சுலோச்சனாவிடம் கூறினார். தாயே, நான் என்ன செய்வேன்? என் கணவர் இல்லாத வாழ்க்கையை நான் எப்படி வாழ்வது? எனக்கு எல்லாமே அவர்தானே, உனக்குத்தான் அனைத்தும் தெரியுமே என்று கூறினாள். சுலோச்சனா, எனக்கு எல்லாம் தெரியும். உன் கணவர் பேசியது, உன்னை காயப்படுத்தியது எல்லாம் இதற்கு ஒரு வகையில் நீயும் காரணம்தான். சில பொருட்களை நீ தானம் செய்தது, சில பொருட்களை நீ தானமாக கொடுத்திருக்க கூடாது. சில பொருட்களில் நான் நித்தியவாசம் செய்வது உனக்கு தெரியாதா? தெரிந்தும் நீ அந்த பொருட்களைத்தான் நீ தானமாக கொடுத்திருக்கிறாய். மீறி நான் எப்படி உன் வீட்டில் நான் இருக்க முடியும்? அதனால்தான் நான் உன்னையும் உன் வீட்டையும் விட்டு வெளியேறிவிட்டேன். இதற்கு கிடைத்த பலன்தான் நீ இப்பொழுது இங்கே வந்து நிற்கிறாய். அப்படி என்ன நான் பொருளை கொடுத்தேன் தாயே? விளக்கமாக கொஞ்சம் கூறினீர்கள் என்றால் மீண்டும் நான் அந்த தவறை செய்யாமல் நான் பார்த்துக் கொள்வேன். என்னை போன்ற பலருக்கும் இது உதவியாக இருக்கும். முதலில் நீ கொடுத்தது உப்பு. அதில் நான் இருக்கின்றேன். அது எப்போதும் குறையாமலும் தீராமலும் பார்த்து கொள்வதே உனது வேலையை தவிர நீ அதையே எடுத்து தானமாக கொடுத்தாய். பின்பு நான் எப்படி உன் வீட்டில் நான் இருப்பேன்? அடுத்ததாக நீ கொடுத்தது துடைப்பம். அது எனக்கு மிகவும் பிடித்தது. அதையும் நீ பிறருக்கு தானமாக கொடுத்து விட்டாய். ஒரு பெண் தன்னுடைய வீட்டில் இருக்கும் துடைப்பத்தை அடுத்தவருக்கு கொடுக்க கூடாது. கொடுப்பதன் மூலம் நான் அவர்களை விட்டு அந்த இடத்தில் இருக்க மாட்டேன். தானம் செய்யும் பொருளல்ல அது. துடைப்பத்தை எப்போதும் யார் கண்ணிலும் படாதவாறு மறைத்து வைக்க வேண்டுமே தவிர யார் வந்து கேட்டாலும் கொடுப்பதற்காக அல்ல அது. அடுத்ததாக நீ கொடுத்தது நீ உடுத்திய ஆடை, அணிந்த நகை, இதில் தான் நானும் இருக்கிறேன். அதையும் நீ பிறருக்கு தானமாக கொடுத்து விட்டாய். கொடுத்திருக்க கூடாது, கொடுத்து விட்டாய். அதிலும் திருமணமான பெண் இதில் கவனமாக இருக்க வேண்டும். இப்படி செய்தால் நீ அதிர்ஷ்டமற்றவள் ஆகிவிடுவாய். பின்பு நான் எப்படி உன்னிடம் இருப்பேன்? அடுத்ததாக எப்போதும் மாலை நேரம் வெள்ளை நிற பொருட்களை தானமாக அளிக்கக்கூடாது. அதிலும் பாலை நீ கொடுத்திருக்கிறாய். இதை செய்ததன் மூலம் நீ இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டாய். தெரிந்து செய்தாயோ தெரியாமல் செய்தாயோ இப்போது உனக்கு புரிந்திருக்கும் நீ செய்த தவறு என்னவென்று. இனிமேலும் எந்த பெண்ணும் இந்த தவறை செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சுலோச்சனா, என்னை மன்னித்து விடுங்கள். இனி நான் இந்த தவறை எப்போதும் செய்ய மாட்டேன் என்று சுலோச்சனா மகாலட்சுமியுடன் மன்னிப்பு கேட்டவாறு, இதற்கான ஒரு வழியும் நீங்களே கூறுங்கள். இதற்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் இப்பொழுது உனக்கே தெரிந்திருக்கும் இதையெல்லாம் மீண்டும் செய்யக்கூடாது என்று. நீ வீட்டுக்கு போ, நான் உன்னுடன் வருகிறேன். நீ பழையபடி உன் கணவர், குடும்பம் என்று மகிழ்ச்சியாக வாழ்க்கையை ஆரம்பிக்க நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இதை கேட்ட சுலோச்சனா மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு திரும்பினாள். இந்த கதையை முழுமையா கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.